எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மகே. கல்வி கடவுள், இதை ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாது. வாழ்வதற்கு, வாழ்க்கைக்கு கல்வி தேவை, முக்கியம். கடவுளும் அதேபோல் நோயில்லாமல் மன அமைதியுடன் கொடுத்த வாழ்க்கையை அவனுக்கு நன்றி செலுத்தி வாழ்வதற்கு கடவுள் நம்பிக்கையும், கடவுளால் படைக்கப்பட்ட இந்த பிரபஞ்சத்தில், கடவுளால் உருவாக்கப்பட்ட இந்த பிரபஞ்சத்தில், கடவுளால் கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையை நாம் புரிந்து கொண்டு வாழ வேண்டும், வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு ஆன்மீகயாளர்கள், மகான்கள், யோகிகள், தபஸ்விகள், சித்தர்கள் வழிகாட்டிய வழிகாட்டுதல் மூலம் நாம் நம் வாழ்க்கையை கடவுள் சிந்தனையோடு, கடவுள் இருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு வாழ வேண்டும். அதேபோல் கல்வி முக்கியம். அதுவே அடிப்படை உன்னுடைய வாழ்வாதாரத்திற்கு. ஏனென்றால் அதன் மூலம்தான் உன்னுடைய திறமை, உன்னுடைய கல்வி அறிவு, உன்னுடைய பொது அறிவு, நீ வாழ்வதற்கு உண்டான அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் கல்வி முக்கியம், கல்வி அவசியம். அதால் தான் கல்வியின் மூலம் கடவுள், கடவுள் மூலம் கல்வி. கல்வியை கொடுத்தவன் கடவுள். அந்த கடவுள் மூலம் கல்வியில் நாம் நன்றாக தேர்ச்சியடைந்து முதன்மை பெற்று அதன் மூலம் நம் வாழ்வாதாரம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டு வாழும்போது அந்த கல்விக்கு நீ கொடுத்த முக்கியத்துவத்தின் பலனையும் பயனையும் நீ அனுபவிக்கும் போது அடுத்த அதை கொடுத்த இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். நன்றி உள்ளவர்களாக வாழ வேண்டும். நன்றியை தெரிவிக்க வேண்டும். அதற்கு என்ன கடவுள் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறான்? பணமா, பொருளா? ஒன்றுமில்லை. அனன்ய பக்தி. கொடுத்த அறிவுக்கு, கல்வி அறிவுக்கு நன்றி செலுத்துதல். அதை எப்படி என்றால், வேண்டுபவர்களுக்கு, தேவைப்படுபவர்களுக்கு உன் கல்வி அறிவின் மூலம், கல்வி அறிவில் பெற்ற ஆற்றலின் மூலம், கல்வி அறிவில் பெற்ற பயிற்சியின் மூலம் தேவைப்படுபவர்களுக்கு உன் அறிவாற்றலின் மூலம் அவர்களுக்கு வாழ்க்கை உதவுவதற்கு கல்வி அவர்களுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அதுவே ஒரு அழியாத செல்வம் கல்வி.
பொன்னை எடுத்துக்கொண்டு செல்லலாம், பொருளை எடுத்துக்கொண்டு செல்லலாம். இதை யாராலும் திருட முடியாது, எடுக்க முடியாது, மிரட்டியோ உருட்டியோ வாங்கவும் முடியாது. கல்வி அறிவு இறைவனால் கொடுக்கப்பட்டது, கடவுளால் கொடுக்கப்பட்டது கல்வி அறிவு. அந்த கல்வியின் அறிவின் மூலம் உன்னை உருவாக்கி கொள்ளலாம், உன்னை சார்ந்தவர்களுக்கு உருவாக்க முடியும். இதன் மூலம் சமுதாயத்தை உருவாக்கலாம், இதன் மூலம் நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல முடியும். உன் ஆற்றல், திறமை, உன்னுடைய தகுதியை வைத்து சமுதாயத்திற்கும் மக்களுக்கும் நாட்டிற்கும் தேசம் தாண்டி தேசத்திற்கும் செல்வதற்கு கல்வி ஒரு இன்றியமையாதது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அனைவருக்கும் கல்வி, அனைவரும் கற்க வேண்டும். அனைவரும் கற்று தேர்ச்சி பெற்றவர்களாக வாழ்வதற்கே வாழ்க்கை கொடுக்கப்பட்டுள்ளது இறைவனால், கடவுளால் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அறிந்து பகுத்தறிந்து செயல்படக்கூடிய அறிவு இறைவன் மனிதனுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறான். அதை பயனுள்ளதாக பயன்படுத்திக் கொள்வதற்கு எது தீது, எது நல்லது, எது தேவை, எது தேவையில்லை, எது வேண்டும், எது வேண்டாம், யார் வேண்டும், யார் வேண்டாம், இதை பகுத்தறிந்து செயல்படுத்துவதற்கு அறிவை கொடுத்த கடவுள் அந்த அறிவின் மூலம் கல்வியை கற்று கல்வியில் தேர்ச்சி பெற்று முதன்மையாக வந்து கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை முழு பயனை அடைந்து விட்டதாக நினைத்து பெருமைப்பட வேண்டும். அப்பேற்பட்டது கல்வி என்பது. இறைவன் அனைவருக்கும் கொடுத்துள்ள அந்த ஆற்றல், அந்த திறமை, அந்த திறன், அதை ஒவ்வொருவரும் பயன்படுத்தி கொள்வதற்கு அவருடைய கையில் தான் அவருடைய வாழ்க்கை உள்ளது என்பதை புரிந்து கொண்ட வாழ வேண்டும். கல்வியின் மூலம் உன் தரம், உன் சமுதாயத்தின் தரம், நாட்டின் தரம், நாட்டின் வளர்ச்சி அனைத்தும் உருவாக்குவதற்கு கல்வி இன்றியமையாதது. அந்த கல்வியின் மூலம் பலருக்கு பயன்படும்படி வாழும்பொழுது கடவுளால் நீ ரட்சிக்கப்பட்டு, கடவுளால் நீ காப்பாற்றப்பட்டு, அதன் மூலம் நீ பலருக்கு பயன்படும்படி வாழும்போது உன் குலத்துக்கு பெருமை, உன்னுடைய ஆசானுக்கு பெருமை, உனக்கு குருவாக இருந்து உனக்கு இந்த ஆற்றலை கொடுத்தவருக்கு பெருமை, அனைத்து பெருமையும் இந்த கல்வியின் மூலம் கிடைக்கிறது. அதை பயன்படுத்தி கொண்டு பயனுள்ளவர்களாக வாழ்ந்து கொண்டு அதை கொடுத்த இறைவனுக்கும் நன்றி செலுத்தவர்களாக வாழ வேண்டும்.
கடவுள் ஒருவனே அனைத்திலும். கல்வியும் அவனே, கல்வியை கற்றுக் கொடுப்பவனும் அவனே. கொடுத்துவிட்டு அதன் மூலம் உனக்கு நல்ல பலனையும் பயனையும் கொடுத்து சிறந்தவனாக சமுதாயத்திலும் சரி, நாட்டிலும் சரி, துறையிலும் சரி அது விளங்குவதற்கு ஆதாரமாக திகழ்ந்து உன்னை வளர்த்து ஆளாக்கியது கல்வி. இதற்கு அனைத்துக்கும் மூல காரணமாக திகழ்பவன் ஆண்டவனே. அவன் மூலம் தாய் தந்தையரை கொடுத்தான், ஆசானை கொடுத்தான், குருவை கொடுத்தான். உன் வளர்ச்சி பாதையில் கண்டு உன் சமுதாயம் உன் மக்கள் பயனடையும் போது சந்தோஷப்படும் போது குலத்திற்கு பெருமை, சமுதாயத்திற்கு பெருமை, நாட்டிற்கு பெருமை. இது அனைத்திற்கும் காரணமான கடவுளை நினைத்து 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 நன்றி உள்ளவனாக வாழ்ந்து வாழ வேண்டும். இது அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். கல்வியும் வேண்டும், கடவுளும் வேண்டும், கடவுளும் வேண்டும், கல்வியும் வேண்டும். ரெண்டும் இன்றியமையாத இரண்டு கண்களாக திகழ வேண்டும். நாமும் வாழ்வோம், நாட்டையும் வளர்ச்சி பாதையில் எடுத்துச் செல்வோம். அதன் மூலம் உன் பெருமை, உன் புகழ், உன் சமுதாயத்திற்கு, உன்னை ஆளாக்கியவர்களுக்கு பெருமை சேர்த்தவனாக, பெருமை சேர்த்து கொடுத்தவனாக வாழ்ந்து நம் வாழ்நாளை கொடுத்த நாட்களை கொடுத்த வாழ்க்கையை பயன்படுத்தி கொண்டு வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.